Hi friends, welcome to G D Law Studies. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா Special Marriage Act nineteen fifty four பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது கலப்பு திருமணத்தை ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கான வழிமுறைகள் என்னென்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாத அந்த கலப்பு திருமணம் பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை, எங்கே போய் ரிஜிஸ்டர் பண்ணணும், அதுக்கான ப்ரொசீஜர்ஸ் என்னென்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை பார்க்குறதுக்கு முன்னாடி திருமணங்கள் எத்தனை வகையாக இருக்குன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாம். இப்போ ஒரு இந்து பையனும் ஒரு இந்து பொண்ணு மேரேஜ் பண்ணிக்கிறாங்கன்னா அவங்க ஹிந்து மேரேஜ் ஆக்டுக்கு கீழே தான் அவங்க திருமணம் ரிஜிஸ்டர் பண்ண முடியும். இந்த பெ பெண்ணும் இந்த பையனும் வந்து ஏழு முறை அந்த அக்னியை சுற்றி வந்தாலே இந்து மேரேஜ் முடிவடைந்ததாக வந்து நம்ம சட்டத்தில் இடம் இருக்குது. இப்போ ஒரு முஸ்லீமும் இன்னொரு முஸ்லீமும் வந்து பெண்ணும் மேரேஜ் பண்ணிக்கிறாங்கன்ற பட்சத்தில் அவங்க வந்து முஸ்லீம் மேரேஜ் ஆக்டுக்கு கீழே தான் மேரேஜ் பண்ணிக்குவாங்க. இப்போ ஒரு கிறிஸ்டினும் ஒரு பையனும் ஒரு கிறிஸ்டின் பொண்ணு மேரேஜ் பண்ணிக்கிறாங்கன்னா அவங்க கிறிஸ்டின் மேரேஜ் ஆக்டுக்கு கீழே தான் மேரேஜ் பண்ணிக்குவாங்க. இதுவே ஒரு ரிலிஜியன் வேற ஒரு ரிலிஜியன், அதாவது ஒரு முஸ்லீம் பையனும் ஒரு கிறிஸ்டின் பொண்ணும், இல்லை ஒரு கிறிஸ்டின் பையன் ஒரு ஹிந்து